Channel people, இந்த வீடியோ நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சிபி சக்கரவர்த்தி டேரக்டர் இருக்கார் இல்லையா, அதாங்க டான் படத்தோட டேரக்டருங்க. எஸ், அவருக்கு இப்போ ரீசெண்டாக வந்து திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு சூப்பரான விஷயம் சோசியல் மீடியா வைரலாக ஆரம்பிச்சிருச்சு. அது என்னன்னு சொல்கிறாங்க. முதல் மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிபி சக்கரவர்த்தி அட்லி கூட ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக வேலை செஞ்சுட்டு இருந்தவர். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து டேரக்டராகி இப்போ டான் படத்தை இயக்கி மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு வெற்றியை கண்டவர் தான் வந்து சிபி சக்கரவர்த்தி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கும்போது ரீசெண்டாக அவருக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியரான ஸ்ரீவர்ஷினி அப்படின்ற ஒரு பெண் கூட வந்து அவங்களுக்கு திருமணம் அப்படின்றது நடந்து முடிஞ்சிருக்கு. எப்போ அந்த நிச்சயதார்த்தம்லாம் நடந்துச்சு, அதெல்லாம் எதுவுமே வெளியே வரலையப்பா அப்படின்னா, எஸ், அவங்களாம் வந்து சர்ப்ரைஸாக உங்களுக்குள்ளே வச்சிருந்துருக்காங்க. அது இப்போ தான் வந்து கல்யாணம் அப்படின்றத மேற்கொண்டிருக்காங்க. இந்த கல்யாணத்துக்கு மிகப்பெரிய லெவலில் எல்லா செலிபிரிட்டிஸுமே வந்திருக்காங்க. சிபி சக்கரவர்த்தியோட மிகப்பெரிய தோழனான எஸ்ஜே சூர்யா சாரும் சரி, சிவகார்த்திகேயன் சாரும் சரி, ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரி அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய வந்து காமெடி ஆக்டர்ஸ், நிறைய வந்து டான் படத்தோட மொத்த குழுவுமே வந்து வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது கூட வேலை செஞ்ச கேமராமேனாக இருக்கட்டும் சரி, இல்லை பிரியங்கா மோகனாக இருக்கட்டும் சரி, இல்லை சிவாங்கியா இருக்கட்டும் சரி, இந்த மாதிரி நிறைய ஐகானிக் actress அண்ட் ஆக்டர் எல்லாருமே வந்து அந்த படத்துக்கு நடித்தவங்க எல்லாருமே வந்து சிபி சக்கரவர்த்தியோட திருமணத்துக்கு வந்து முடிஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த திருமணம் அப்படின்றது இன்று காலை வந்து பயங்கர கோலாகலமாக நடந்து முடிஞ்சிருக்கு. நேற்றே ரிசப்ஷனுக்கு எல்லாருமே வந்துட்டு போயிருக்காங்க. பட் கல்யாணத்துக்கு ஒரு சில முக்கியமான ஆளுங்கள் மட்டும் வந்து திரும்பவும் வந்து கல்யாணத்தை பார்த்துட்டு அவங்க வந்து அவங்களுக்கு மணமகன் மணமக்களை வாழ்த்திட்டும் போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து சிபி சக்கரவர்த்தி அவரோட பர்சனல் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் போட்டிருக்காரு. ஸோ இதை பார்த்து நிறைய பேர் அவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன் விஷயமே பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் அடுத்த படமே வந்து சிபி சக்கரவர்த்தி மறுபடியும் சிவகார்த்திகேயனை வச்சு எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது கம்ப்ளீட்டாக வேறு ஜானராகவுமே இருக்க போகுது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுலேயுமே வந்து சேம் எஸ்ஜே சூர்யா தான் வில்லனா நடிக்க போகிறாரா இல்லையா அப்படின்ற கேள்விகள் இருக்கும்போது அவருக்குமே லேட்டஸ்ட் லிட்டில் கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் படம் அப்பார்ட் ஃப்ரம் the விஷயம், இந்த விஷயம் அதாவது அவருக்கு மேரேஜ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய லெவலில் எல்லாருக்குமே சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அது கல்யாணம் ஆகலன்றதே மிகப்பெரிய சர்ப்ரைஸ் தான். இப்போ ஆயிடுச்சுன்றது ரொம்பவே சந்தோஷமான ஒரு சர்ப்ரைஸாக இருந்துட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு எவ்வளோ அவரை பிடிக்கும், அந்த படத்தை எவ்வளோ பிடிக்கும், டான் படத்தை உங்களுக்கு முக்கியமாக பிடிச்ச சீன் எது அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு போங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாய் பல்லவி வீட்டில் திருமணம் அப்படின்றது நடைபெற்றுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சாய் பல்லவிக்கானா இல்லை, அவங்க தங்கையான பூஜாவுக்கு. எஸ், பூஜாவுமே ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு actress தான், நிறைய படங்களில் நடிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது சோசியல் மீடியாவில் செம ஆக்டிவாக இருக்க ஒன்று அப்படின்னு சொல்லணும்னா பூஜாவையும் நம்ம சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ முக்கியமான மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து பூஜாவுக்கு ஒருத்தவங்க கூட வந்து என்கேஜ்மெண்ட் நடந்து ரொம்பவே சூப்பர் டூப்பராக வந்து டான்ஸ்லாம் ஆடி இருந்தாங்க. சரி ஓகே, கல்யாணம் எப்போ அப்படின்னு பார்த்தா எப்போ எல்லாம் கிடையாது, நடந்தா முடிஞ்சிருச்சு. எப்போ முடிஞ்சிருச்சு? இன்னைக்கு காலைல தான் அப்படின்னு சொல்லி அஃபீஷியலாக வந்து அவங்க ஃபோட்டோஸ்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரு கோவிலில் எப்படி கல்யாணம் பண்ணால் எப்படி பண்ணுவாங்க அந்த மாதிரி ரொம்பவே சிம்பிளாக பண்ணியிருக்காங்க. கூட எல்லாருமே இருக்கிறத பார்த்து தான் வந்து ஆஹா இது கல்யாணம் போல இருக்குது, ஃபேமிலி ஃபோட்டோ இல்லைங்க அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி இப்போ வந்து என்னங்க நீங்கள் எதுவுமே சொல்லாமலாம் கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன் மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் எனிவேஸ் அது வந்து ரொம்பவே சூப்பரான மூமெண்ட்டாக இருந்துச்சு. சாய் பல்லவி பார்க்க ரொம்பவே க்யூட்டாக இருந்தாங்க. நிறைய பேர் வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களும் மறக்காம அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிருக்கேன். ஸோ இந்த நியூஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.